Discourage in the sense, ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம இந்த மாதிரியான ஒரு கண்டுபிடிப்பு பண்ண போகிறோம் அப்படிங்கும் பொழுது நம்மள அறியாமல் சொசைட்டியில் இருக்க சொல்கிறதில்ல, இதுவாக சோறு போட போது படி படி படி, மார்க்கு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கள் பிள்ளைங்க சரி இதை வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டு படிப்பில் கவனம் செலுத்திடுவாங்க. இப்போ இந்த வேணான்னு சொல்லும்போது அப்போ இந்த கண்டுபிடிப்பை யார் கண்டுபிடிக்க போகிறா? நான் அந்த பயம்னு சொன்னது அது ஒன்று தான். தயவுசெய்து இந்த மாதிரி குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்கள வந்து படி படி பாரு, எய்த்து வீட்டு பையன் டாக்டர் ஆகிட்டான், பக்கத்து வீட்டு பையன் பாரு இன்ஜினியர் ஆகிட்டான், உன் தம்பி உன் அண்ணன் என்ன ஆகிட்டான்னு இப்படி சொல்லி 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 இந்த பிள்ளைங்களோட இந்த இன்னோவேட்டிவ் ஐடியாஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு அது இன்றைக்கி கூடுதலாக வந்துருச்சு. ஏன்னா இந்த ரிசோர்ஸை நாங்கள் எப்படி பயன்படுத்த போகிறோம்? அதனால தான் இன்றைக்கி அம்பலவாணன் சார் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஸ்கீம், ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் கொண்டு வருகின்ற ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்காக பல பிளாட்ஃபார்மை இடிஏ கொடுத்துட்ருக்குறாங்க. So just make use of it. அந்த அவேர்னஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஈவன் டீச்சர்ஸ், நீங்கள் வந்து பாடம் சொல்லி தரும்பொழுது குழந்தைங்களுக்கு இதையும் சொல்லித்தாங்க, என்னென்ன அவைலபிலிட்டிஸ் இருக்குது தெரியுமா, நீங்கள் இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இதுலேருந்து நம்ம என்ன மாதிரியான உருவாக்கலாம் தெரியுமா. இன்றைக்கி எல்லோரும் சொன்ன மாதிரி தான் Arun sir was clearly said, irrespective of what you are doing, apart from that think beyond that, out of the box think பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாட்டை காட்டும். இன்றைக்கி நீங்கள் உட்காந்து ஒவ்வொரு குழந்தைங்களும் மேலே இருந்துட்டு அவங்களோட ஐடியாஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது கண்டிப்பாக இதே அரங்கத்தில் ஏதாச்சும் ஒரு குழந்தைக்கு ஆஹா இந்த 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 ப்ராஜெக்ட் நான் இந்த மாதிரி பண்ணியிருப்பேன், இந்த பாயிண்ட் அவன் மிஸ் அவுட் பண்ணிட்டான், இந்த பாயிண்ட்டை நான் எடுத்துகிட்டு இதை நான் வேறு மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிறக்கான ஐடியாஸை சீட் பண்ணுற இடமாவும் ஒரு ஃபங்க்ஷனாகவும் தான் அது நடந்துகிட்ருக்குது. ஸோ that's what நான் எவ்ரி டைம் நான் வந்து நம்முடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள், குறிப்பாக நம்முடைய அமுதன், இவங்கெல்லாம் வந்து என்னை அப்ரோச் பண்ணும்போது நான் ஒரு ஒரு டார்கெட் வைப்பேன். நான் ஏன் இவ்வளோ பண்ணுறீங்க, இவ்வளோ பண்ணக்கூடாதா, ஏன் ஒரு இன்க்ளூசிவாக ஹோலிஸ்டிக்காக எல்லாத்தையும் கொண்டு வாங்களேன் அப்படிங்கிற நான் சொல்லுவேன் நான். ஆனால் உள்ளபடியே நான் மனசுக்கு என்ன நினச்சி, சரி நம்ம இவர்னா இவர் பாட்டு இவர் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டா இவர் பாட்டு நமக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாரு, இவரை விட்டுட்டு அடுத்த தடவை இன்னொரு சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடலாம்ப்பான்னு அவங்க நினப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் சொல்ல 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 அந்த டார்கெட்டை மீட் அவுட் பண்ணி மீட் அவுட் பண்ணி மீண்டும் மீண்டும் என்னையே இந்த சீஃப் கெஸ்ட்டாக என் கூட்டிகிட்டு வராங்க. அப்படிங்கும்பொழுது எவ்வளவு எஃபர்ட் போடுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், இங்கே உட்காந்துருக்காங்களா அவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய ஃபீல்டில் நீங்கள் பெரிய பெரிய ஜாம்பவான். ஒருத்தர் வந்து விஐடியோட வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கார், விஏஎஸ்ஓடைய சேர்மனாக இருக்கார். இன்றைக்கி அதை சார்ந்திருக்கின்ற principals mister Prabhakaran sir, doctor Sanjeev வந்திருக்கிறாங்க. இது இல்லாமல் அன்ஷுல் குப்தா நமக்காக இங்கே வந்திருக்காங்க, அருண் சார் இருக்கிறாங்க. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா குரூப் இவங்களோட வேலை இங்கே வந்து அவங்க வேலைக்கு என்னமோ செஞ்சுட்டு போகலாம், தங்களை மட்டும் வளர்த்து கொண்டு தங்களுடைய நிர்வாகத்தை தங்களுடைய இன்ஸ்டிடியூஷன் வளர்த்துட்டு அவங்க பாட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கே we should give a great salute to them. இதை நீங்களும் நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. எல்லாருமே நான் கலந்துக்கிட்டேனே, எனக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஏன் எனக்கு வந்து பரிசு கொடுக்கல, அப்போ நான் வந்து தோத்துட்டேன்னு அப்படி கிடையாது. பார்ட்டிசிபெண்ட்டாக ஆகணும்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்க அன்னைக்கே நீங்கள் எல்லாருமே வெற்றி பெற்றவாகத்தான் நான் நினைப்பேன் நான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி அப்படிங்கிற அந்த அறிவு இருக்குது பார்த்தீங்களா, கல்விங்கிற அந்த அறிவு வந்து 1937 தந்தை பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு விஷயம் கல்வி என்பதுக்கான அர்த்தம்.
ஒன்று வந்து உங்களுடைய அறிவியல் சார்ந்து பகுத்தறிந்து பார்க்குறீங்க, எது சரி எது தவறு அப்படின்னு நீங்கள் பகுத்தறிந்து பார்ப்பதற்கு. மற்றொன்று நல்லா படிச்சுட்டு நல்ல பணிக்கு நீங்கள் வந்து செல்ல வேண்டும், நல்ல வேலைக்கு நீங்கள் செல்ல வேண்டும். இது ரெண்டுத்திற்கும் நாம் கல்வியை நாம் பயன்படுத்த வேண்டும். இதுவே பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு சொல்கிறது என்னன்னா, ஒரு அறநெறியான ஒரு வாழ்க்கை. இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி இந்த பேசிக்கை விட்டுறக்கூடாது. நம்ம ஒரு அறநெறியான வாழ்க்கை, சமுதாயத்துடைய அந்த சிந்தனை, அந்த உணர்வு, இந்த சொசைட்டியில் நம்ம என்ன நம்ம கண்டுபிடிக்க போகிறது யாருக்கு பயனாக போகுது, எண்ட் யூசர் யார், அவன் ஒரு காமன் பப்ளிக்காக இருக்கணும். அப்படி மாதிரி என் மைண்டில் நினச்சிட்டீங்க, நான் பெருசாக பண்ண பெரிய கார்ப்பரேட் ஆகி நான் பெருசு பெருசாக நான் கொண்டு வரணுங்கிறத காட்டிலும் இது நான் செய்கிறனால ஒரு விவசாயி இதில் பயன்படுறான், இது செய்கிறனால இங்கே இருக்கின்ற ஒரு கூலி தொழிலாளி பயன்படுவான், அவனுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும் நான் கொண்டு வர ப்ராடக்ட் அப்படிங்கிற அந்த தாட்டை நீங்கள் மனசில் நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் வைக்கும்பொழுது இது ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கே நாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு நேஷன்லேருந்து நம்ம வரோம் அப்படிங்கிறத நம்ம வந்து காமிச்சிக்கிறதுக்கு, ஷோகேஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக பெரிய ஒரு உந்துதலாகவும் அது இருக்கும் என்பதற்காகத்தான் அதை நான் சொல்கிறேன். பேரறிஞர் அண்ணா சொல்கிற மாதிரி தான் இப்போ மாணவ சமுதாயத்தை பார்க்கும்போது தான் நான் எதிர்காலத்தை பார்ப்பதற்கான உணர்வை நான் பெறுகிறேன் என்று சொல்லும்பொழுது இன்றைக்கு அதே உணர்வோடு தான் மேலே உட்காந்து நாங்கள் எல்லாருமே அப்பா நாங்கள் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நம்ம பார்க்குறோம்ப்பா, நல்ல எதிர்காலத்தை இந்த பிள்ளைங்க கண்டிப்பாக அமைச்சிருவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த சேரில் நாங்கள் உட்காந்துருக்கோம். நாங்கள் அதே நேரத்தில் உங்களுக்கான ஒரு நல்ல நாற்காலியை உருவாக்கி தர வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கி நாளும் சிந்தித்து கொண்டிருக்கிற காரணமாகத்தான் இன்றைக்கி பல இன்வெஸ்டர்ஸ் இன்றைக்கி நம்மளை தேடி வராங்கன்னா ஒன்றே ஒன்று தான், நம்மக்கிட்ட பெரிய பெரிய வெப்பன்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட வந்து பெரிய பெரிய ரிசோர்ஸஸ்லாம் இருக்கிறதையும் காட்டிலும் நமக்கான ஹியூமன் ரிசோர்ஸ் அதிகமாக இருக்கின்ற ஒரு கண்ட்ரி, அதில் நம்மளுடைய ஸ்டேட் தமிழ்நாடு அது என்றைக்குமே அது நம்பர் ஒன்னாக இன்றைக்கி வந்துட்டு இருக்கிறாங்கன்னா இது because of you students. அதனால் படிங்க, அகாடமிக் ஸ்டடீஸ் முக்கியம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் நீங்கள் உங்களுக்கான அந்த இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் ஏதாச்சும் நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் இப்போ நம்மளை காட்டிலும் நமக்கு இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்திருக்க நிகழ்ச்சியில் யாருடைய பணி தெரியுமா, ரொம்ப பெரிய பணி, பெரிய சுமையான பணின்னு பார்த்தா ஜூரிஸ் தான். ஏன்னா அவங்க எல்லாத்தையும் உள்வாங்கியிருக்கணும். இதில் எதுக்கு நம்ம கொடுக்கணும், ஐயோ இவங்ககிட்ட கொடுத்துட்டா இந்த குழந்தை கோச்சிக்கும், இந்த கோச்சிக்கிறதுக்கு இந்த வருத்தப்படுறதுக்குலாம் இடமே அது இல்லை. நானும் ஏசிஎலுக்கு இன்றைக்கி நான் வந்தேன், நான் இன்றைக்கி நான் என்னுடைய இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் நான் ஷோகேஸ் பண்ணியிருக்கேன், இந்த ஸ்டேஜ் ஏறிட்டேன், இந்த ஸ்டேஜில் எனக்கு கௌரவம் இல்லைன்னு இன்னொரு ஸ்டேஜில் நான் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை பெறக்கூடியவர்களாகத்தான் நீங்கள் ஒவ்வொருத்தருமே இருக்க வேண்டும். அதற்காக தானே பாடுபடுறோம். அதற்காக தான் இப்போ கலை பண்பாட்டு கொண்டாட்டம் அப்படின்னு நாங்கள் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த குழந்தைங்களுக்கான தன்னம்பிக்கையை நாம் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரியான ப்ரோக்ராம் வருது, ஒரு innovative ideas news paper in எஜுகேஷனுக்கு வருது அப்படின்னா உங்களுடைய திறமைகளுக்கு முன்னாடி எது நமக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக பேசணும். நான் செய்கிறது கரெக்ட், என்னோட தான் சரி, என்னாட்ட இது செய்ய முடியும் என்கின்ற எண்ணத்தை முதல்ல உங்களுக்கு நாங்கள் சீட் பண்ணுவோம் நாங்கள். ஸோ அதனால தான் இந்த ஒவ்வொரு வருஷமும் இன்றைக்கி இதை விடாமல், ஏன்னா சம்டைம்ஸ் எனக்கு டேட் இல்லைன்னா கூட எனக்காக இவங்க இருந்து அந்த டேட்டை மாற்றிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு அது நான் really I like to thank them. So நீங்கள் ஒவ்வொருவரும் படிப்பில் கவனம் செலுத்துங்க, நான் வேணான்னு சொல்ல. அதே நேரத்தில் இந்த சமுதாயத்துக்கு நாம் என்ன கொடுக்கலாம், நம்ம இந்த சொசைட்டிக்கு நான் என்ன கற்றுக்கிட்டனோ அதை மீண்டும் இந்த சொசைட்டிக்கு நான் எப்படி நான் திருப்பி தரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் விதைவித்து கொள்ளுங்கள். அதனால தான் இங்கே நம்முடைய செல்வம் பிரதர் சொன்ன மாதிரி அந்த லேர்ன் அண்ட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு அர்த்தமாக நான் பார்க்குறேன். So I once again congratulate each and every participants. And யார் வெற்றி பெற போகிறீங்கன்னு எனக்கு தெரியல, பட் வெற்றி பெறவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த முறை வெற்றிக்கான அந்த வாய்ப்பு நாம் தவற விட்டாலும் அடுத்த ஆண்டு இதை காட்டிலும் இன்னும் பெரிய லெவலில் நம்ம செஞ்சு நம்ம கண்டிப்பாக நாங்களும் அந்த வெற்றியாளர்களாக வருவோம் என்கின்ற அந்த நம்பிக்கையை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற வேண்டும். Especially my special request to the press media ஒன்றே ஒன்று தான், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை தயவு செஞ்சு எல்லாத்துக்குமே கொண்டு போங்க. The Times of India இந்த மாதிரி ஒன்று பண்ணுறாங்க, விஏஎஸோடு சேர்ந்து இப்படி பண்ணுறாங்க, இதனால் நாங்கள் என்ன பலன் வந்திருக்கின்றது அப்படிங்கிறத தயவுசெய்து உங்களுடைய பார்வைக்கு நாங்கள் விட்டு விடுகிறோம். நீங்களும் உங்கள் சார்ந்திருக்கின்ற பல ஆர்டிகளை ஒரு என்கரேஜிங் ஆர்டிகளை கொடுங்க. நீங்கள் இதை பார்க்கும்போது ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கின்ற பிள்ளை நானும் நெக்ஸ்ட் இயர் நான் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால், ஏதோ மேடையில் இருக்கின்ற நாங்களும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரிய ஆளுமைகள் மட்டும் நினைத்தால் பத்தாது. வெரி பவர்ஃபுல் மீடியமாக இருக்கின்ற ப்ரெஸ் மீடியா நீங்களும் இதில் முன்னெடுக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.